படுக்கையில் படுத்த உடனே தூங்கணும்னு எல்லாருக்கும் ஆசை. தூக்கம் வராததுக்கு ஸ்ட்ரெஸ் மட்டுமே காரணம்னு நாம நினைக்கிறது உண்மை கிடையாது. தினமும் அறியாம நாம செய்யும் சில விஷயங்கள்தான் தூக்கத்தை கெடுக்குது. இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்க. மாத்திரை இல்லாம அறிவியல் பூர்வமா வேகமா தூங்க இயற்கையான முறையில தீர்வு தருகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life.
உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை தருகிறோம். சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தாருங்க.
முதலில் சீரான தூக்க அட்டவணை, கன்சிஸ்டன்ட் ஸ்லீப் ஸ்கெட்யூல். சீரான தூக்க அட்டவணை உங்கள் உடலின் circadian rhythm எனும் இயற்கையான கடிகாரத்தை ஒழுங்குபடுத்துகிறது. எனவே தினமும் ஒரே நேரத்தில் தூங்குவதும் எழுவதும் உங்கள் பயோலாஜிக்கல் கிளாக் எனும் உடலின் கடிகாரத்தை சரிசெய்து நல்ல தூக்கத்தை பெற உதவும். முக்கியமாக மறுநாள் விடுமுறைதானே என்று பாதி இரவு மொபைலை பார்ப்பது, நண்பர்களுடன் இரவு நேரத்தில் ஊர் சுற்றுவது, இப்படி இரவு நேரத்தில் வெகு நேரம் விழித்திருந்து காலையில் தாமதமாக எழுந்திருக்காமல் விடுமுறையானாலும் கூட தினமும் ஒரே நேரத்தில் எழுந்திருக்கும் பழக்கம் என்றைக்குமே விரைவான தூக்கத்தை கொடுக்கும். இரண்டாவது, மின் சாதனங்களை விலக்கி வைத்தல், கீப்பிங் எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் அவே. இன்றைய தலைமுறையினரின் தூக்கத்தின் பெரிய எதிரியே இந்த ஸ்மார்ட் போன்கள்தான். தூங்கும் முன் நாம் மொபைல்களில் பார்க்கும் சமூக ஊடகங்கள், செய்திகள், விளையாட்டுகள் போன்றவை மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி மூளையை விழிப்பில் வைத்துவிடும். இது தூங்குவதை கடினமாக்குகின்றன. மேலும் ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்கள், லேப்டாப்கள் போன்றவற்றிலிருந்து வெளியாகும் நீல ஒளி தூக்கத்தை தூண்டும் மெலடோனின் என்ற ஹார்மோனின் உற்பத்தியை தடுக்கிறது. எனவே தூங்கச் செல்லும் ஒரு மணி நேரம் முன்பாகவே மின் சாதனங்களை தவிர்ப்பது விரைவாக தூக்கம் வர வழிவகுக்கும். மூன்றாவது, இயற்கை முறையில் உடல் குளிர்ச்சி, நேச்சுரல் பாடி கூலிங். உடல் வெப்பநிலை குறைவது தூக்கத்தை தூண்டும் ஒரு இயற்கை செயல்முறையாகும். இது மெலடோனின் எனும் தூக்க ஹார்மோன் உற்பத்தியை தூண்டி தூக்க விழிப்பு சுழற்சியை சீராக வைத்திருக்க உதவுகிறது. தூங்குவதற்கு முன் வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த நீரில் குளிப்பது, வெதுவெதுப்பான நீரில் கால் பாதங்களை கழுவுவது, இறுக்கமில்லாத தளர்வான ஆடைகளை அணிவது, இளநீர், மோர், தண்ணீர் குடிப்பது, படுக்கையறையை 24 டிகிரி வெப்பநிலையில் குளிர்ச்சியாக வைத்திருப்பது போன்றவைகள் உடலை குளிர்ச்சியாக்கி விரைவான தூக்கத்திற்கு வழிவகுக்கும். நான்காவதாக, உணவு மற்றும் குடிபான கட்டுப்பாடு, ஃபுட் பெவரேஜ் கண்ட்ரோல்.
இன்று பலருடைய வாழ்க்கை முறையில் மதிய உணவை நள்ளிரவில் சாப்பிடும் பழக்கமாக மாறிவிட்டது. மிட்நைட் பிரியாணி, வார இறுதி நாட்களில் இரவு நேர உணவுப் பழக்கம் போன்ற பல தவறான பழக்கங்கள் நம் தூக்கத்தின் பெரிய எதிரிகள். எனவே இவ்வாறான பழக்கங்களை விட்டுவிட்டு தூங்குவதற்கு முன் காஃபி, டீ, சாக்லேட், சோடா போன்ற காஃபின் உணவுகள், அதிகம் எண்ணெய் உள்ள கனமான உணவுகள், கேக், ஐஸ்கிரீம் போன்ற அதிக சர்க்கரை உணவுகள், துரித உணவு போன்ற காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். தூங்கும் முன் வெதுவெதுப்பான பால் குடிப்பது தூக்கத்தை இயற்கையாக தூண்டும். இஞ்சித் தேநீர், புதினா தேநீர், துளசி தேநீர், சீமை சாமந்தி தேநீர், வெந்தயத் தண்ணீர், சீரகத் தண்ணீர் போன்ற மூலிகை தேநீர்கள் விரைவாக தூங்க வழிவகை செய்யும். ஐந்தாவதாக, மூளையை அமைதிப்படுத்தும் முறை, பிரெயின் எம்டி மெத்தட். மூளைக்கு வேலை இல்லாத மாதிரி போலியான வேலை கொடுக்கும் டெக்னிக் தான் இது. இதனால மூளை அதன் அழுத்தங்களை மறந்து எளிதில் ஓய்வு நிலைக்கு திரும்பும். இல்லையென்றால் படுக்கையில் படுத்தவுடன் நேற்று ஏன் அப்படி நடந்தது, நாளை என்னவாகும், பணம், வேலை, பிள்ளைகள், எதிர்காலம் பற்றி கவலைகள் என்று மனம் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி பல மன அழுத்தம் கொடுக்கும் ஓவர் திங்கிங்குக்கு சிறந்த தீர்வுதான் பிரெயின் எம்டி மெத்தட். படுக்கைக்கு செல்லும் கடைசி செயலாக 10 நிமிடம் தியானம், மூச்சுப் பயிற்சி, எளிமையான யோகா பயிற்சிகள் போன்றவற்றை செய்ய வேண்டும். இது மூளையினை அமைதிப்படுத்தி படுத்தவுடன் தூக்கம் வர வழிவகை செய்யும். ஆறாவதாக, படுக்கையை தூக்கத்திற்கே பயன்படுத்துதல், ஸ்லீப் ஒன்லி பெட் ரூல். படுக்கை என்பது தூங்குவதற்கே மட்டும் என்று மூளைக்கு சிக்னல் போக வேண்டும். படுக்கையில் மொபைல் மற்றும் டிவி பார்ப்பது, படுக்கையில் லேப்டாப் வைத்து வேலை பார்ப்பது, படுக்கையில் ஓவர் திங்கிங் செய்வது, இவையெல்லாம் மூளைக்கு இது தூங்கும் இடம் இல்லை என்று சிக்னல் செய்யும். படுக்கை என்பது தூக்கம் என்று உருவாக்கினால் படுத்தவுடன் உடலும் மூளையும் தானாக ஓய்வு பெற்று உடனேயே தூக்கம் வரும். இறுதியாக, அழகான சுத்தமான தூங்கும் சூழல்கள், Neat and clean sleeping environment. அழகான தூக்க சூழல்தான் ஆழமான மற்றும் விரைவான தூக்கத்திற்கு அடிப்படையாகும். எனவே அமைதியான படுக்கையறை, சுத்தமான படுக்கை, மென்மையான தலையணை, ஒளிக்கட்டுப்பாடு போன்ற மாற்றங்களை செய்வதால் நம் உடல் தூக்க ஹார்மோனான மெலடோனினை தூண்டி நல்ல தூக்கத்தை வரவழைக்கச் செய்யும். இறுதியாக, நாம் செய்யும் முக்கியமான 3 மிஸ்டேக்ஸ். படுக்கையில் மொபைல் மற்றும் டிவி பார்ப்பது, படுக்கையில் ஓவர் திங்கிங் செய்வது, பகல் நேரங்களில் உடல் அசைவின்றி சோம்பலாக இருப்பது. இந்த 3 பழக்கங்களும் இருந்தால் ஆழ்ந்த மற்றும் விரைவான தூக்கம் ஒருபோதும் கிடைக்காது.
மனதிற்கும் உடலுக்கும் முதல் மருந்தே இந்த தூக்கம்தான். அந்த தூக்கத்தை நாம் தான் பாழாக்கிக் கொள்கிறோம். எனவே இனிமேல் தவறான பழக்கங்களை விட்டுவிட்டு இந்த வீடியோவில் சொன்ன எளிய முறைகளை கடைபிடியுங்கள். மருந்து இல்லாமலே இயற்கையாகவும் விரைவாகவும் ஆழ்ந்த தூக்கத்தை அடையுங்கள். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life.
ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள், எங்கள் உணவே உயிர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி.